பத்து வருடம் நடந்துள்ள விஜய் டெலிவிஷன் விருதுல சிறந்த நாயகிக்கான விருதுகளை யார் யார் வாங்கியிருக்கிறாங்க அப்படிங்கிறத இந்த வீடியோவில் நாம் பார்க்கலாம். ஸோ விஜய் டிவி பார்த்தீங்கன்னா இப்போ பிரபலமான தொலைக்காட்சிகளில் ஒன்றா இருக்குது. இவங்க முதல்ல டார்கெட் பண்ணதே இளைஞர்களை தான். அவங்கள தங்களுடைய டிவி பக்கம் வர வைக்க விஜய் டிவி பார்த்தீங்கன்னா நிறையவே புத்தம் புதிய ரியாலிட்டி ஷோக்களை கொண்டு வந்து கவர்ந்தாங்க. இப்போது புத்தம் புதிய சீரியல்ஸ் மூலியமாகவும் மக்களை கவர்ந்து தமிழ் சின்ன திரையில முன்னணி தொலைக்காட்சியாக வளர்ந்துருக்கிறாங்க. ரீசெண்டாக விஜய் டெலி அவார்ட்ஸ் பார்த்தீங்கன்னா நடந்துச்சு. இது பத்தாவது விஜய் டெலி அவார்ட்ஸ். அதில் சிறந்த நாயகிக்கான விருதை பார்த்தீங்கன்னா சிறகடிக்க ஆசை சீரியல் கோமதி பிரியா வந்துட்டு ரெண்டாவது முறையாக வாங்கியிருக்கிறாங்க. அதாவது ஒன்பதாவது வருட விஜய் டெலி அவார்ட்ஸ்லேயுமே பார்த்தீங்கன்னா சிறந்த நாயகிக்கான விருது வந்துட்டு கோமதி பிரியா தான் வாங்கியிருந்தாங்க. அதாவது இப்போ பார்த்தீங்கன்னா விஜய் டெலி அவார்ட்ஸ் மொத்தமாக பத்து வருடங்கள் வந்துட்டு நடந்திருக்குது. அதில் சிறந்த நாயகிக்கான விருதை வந்துட்டு யார் யார் வாங்கியிருக்கிறாங்க அப்படிங்கிற லிஸ்ட்டை மட்டும் இதில் நம்ம பார்க்கலாம். ஸோ அந்த வகையில் ரெண்டாயிரத்தி பதினாலில் பார்த்தீங்கன்னா ஸ்ரீஜா வந்துட்டு வாங்கியிருக்கிறாங்க முதல் விஜய் டெலி அவார்ட்ஸ். ரெண்டாயிரத்தி பதினஞ்சு செகண்டில் பார்த்தீங்கன்னா ரச்சிதா வாங்கியிருக்கிறாங்க. அண்ட் மூன்றாவது விஜய் டெலி அவார்ட்ஸ்லேயும் பார்த்தீங்கன்னா ரச்சிதா தான் வந்துட்டு தொடர்ந்து இரண்டு முறை வாங்கியிருக்கிறாங்க. அண்ட் ரெண்டாயிரத்தி பதினெட்டு நான்காவது விஜய் டெலி அவார்ட்ஸில் வந்துட்டு ஆலியா மானசா வாங்கியிருக்கிறாங்க. அண்ட் ஐந்தாவதுலேயும் பார்த்தீங்கன்னா ஆலியா மானசா தான் வந்துட்டு தொடர்ந்து வாங்கியிருக்கிறாங்க ராஜாராணி சீரியலுக்காக. அண்ட் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாவது வருடம் ஆறாவது விஜய் டெலி அவார்ட்ஸில் சிறந்த நாயகிக்கான விருதை ரோஷினி வந்துட்டு வாங்கியிருக்கிறாங்க ஃபார் பாரதி கண்ணம்மா சீரியலுக்காக. அண்ட் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு ஏழாவது விஜய் டெலி அவார்ட்ஸில் சுசித்ரா எட்டாவதுலேயும் பாக்கி பார்த்தீங்கன்னா சுசித்ரா தான் வந்துட்டு வாங்கியிருக்கிறாங்க. அதாவது பாக்கியலட்சுமி சீரியல் பாக்கியா அவங்க. அண்ட் ஒன்பது அண்ட் பத்தாவது இந்த விஜய் டெலி அவார்ட்ஸில் பார்த்தீங்கன்னா நம்ம கோமதி பிரியா வந்துட்டு வாங்கியிருக்கிறாங்க. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா அந்த இயரில் எந்த சீரியல் பயங்கர டாப்பில் டிஆர்பி ரேட்டிங்கில் ஃபர்ஸ்ட்டில் போயிட்டுருக்கோ ஸோ அந்த சீரியலுடைய நாயகி தான் வந்துட்டு தொடர்ந்து வாங்கியிருக்கிறாங்க, நம்மளால் பார்க்க முடியுது. அதுலேயும் சில அதாவது ரச்சிதா, ஆலியா மானசா, சுசித்ரா அண்ட் இப்போ கோமதி பிரியா எல்லாருமே பார்த்தீங்கன்னா தொடர்ந்து இரண்டு முறை வாங்கியிருக்கிறாங்க. ஸோ எனவே இது குறித்த உங்களுடைய கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட்ஸில் ஷேர் பண்ணுங்கள்.